அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம்மினுடைய நாட்டங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான இன்னும் சக்தி வாய்ந்த ஒரு திக்ர். இந்த திக்ரை காலையில் சுபு தொழுது முடித்துவிட்டு இரண்டு தடவை, பிறகு மக்ரிப் தொழுகை முடித்து பிறகு இரண்டு தடவை நீங்கள் தினம்தோறும் ஒரு வாரம் ஓதி வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு தேவையை ஹாஜத்தை நீங்கள் நீயச் செய்து வைத்திருக்கிறீர்களோ அந்த ஹாஜத்தை அல்லாஹ் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான். இன்னும் அந்த ஃபஜருடைய நேரத்திலும் மகரீபுடைய நேரத்திலும் ஓதக்கூடிய அந்த ஒரு திக்ர், அல்லாஹும்ம இன்னக்கல் ஹல்லாக்குல் அலீம், அல்லாஹும்ம இன்னக்க கஃபூருல் ஹலீம், அல்லாஹும்ம இன்னக்க தவ்வாபுர் ரஹீம், அல்லாஹும்ம இன்னக்க ரப்புல் அர்ஷில் அலீம், அல்லாஹும்ம இன்னக்கல் பர்ருல் ஜவாதுல் கரீம், யுக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்பிர்னி வவஃபிக்னி வர்சுக்னி வஹ்தினி வநஜ்ஜினி வஆஃபினி வஸ்துர்னி வலா துதுல்னி வத்ஹில்னில் ஜன்னத பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அற்புதமான திக்ரை நீங்கள் மகரிப் தொழுகைக்கு பின்பும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்பும் நீங்கள் எந்த ஒன்றை ஹாஜத்தை நீய வைத்திருக்கிறீர்களோ அதை அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு நீங்கள் நல்ல தொழுத அந்த ஒரு நிலையோடே நீங்கள் இந்த ஒரு திக்கரை ஓதி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு வாரங்களில் உங்களுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவதோடு உங்களினுடைய ரிசுக்கிலும் உங்களினுடைய தொழிலிலும் பரக்கத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தி தந்து விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.